ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். எந்தை ராமானுஜமுனி கைங்கரிய சபா திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். தாமோதர மாதம் எனப்படும் மார்கழியின் மதி நிறைந்த நன்னாளான இன்று இனிய சிறுகாலை பொழுதிலே உங்களோடு கூடி கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும் என்கிற தலைப்பில் திருப்பாவை என்னும் கோதா சூக்தத்தை சூகரமாக அனுபவிக்க திருப்பாவை ஜீயரான எந்தை ராமானுஜமுனி பேரருளையே துணையாக கொண்டு கூடியிருந்து குளிர்வோமாக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். கோதை தமிழ் ஐயைந்தும் ஐந்தும், பகுதி 3, 11ஆம் பாட்டு. கத்துக்கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செரு செய்யும் குத்தமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே புற்றரவல்குல் புனமையிலே போதராய் சுத்தத்து தோழிமாரெல்லாரும் வந்து நின் முத்தம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சித்தாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எத்துக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கன்றுகளாய் இருக்கிற பல பசு கூட்டங்களை பால் கறக்கத்தக்க ஆற்றலுடையவர்களும் பகைவர்கள் வலிமை அறிந்தும் அவர்களிடம் இருக்கும் இடத்திற்கு போய் போர் செய்கின்றவர்களும் யாதொரு குற்றமும் இல்லாதவர்களும் ஆகிய இடையர்களது குடியிற் பிறந்த தங்கக் கொடி போன்ற அழகிய வடிவை உடையவளே, புற்றிற் கிடக்கும் பாம்பின் படம் போன்ற நிதம்பத்தையுடைய காட்டில் தன் இச்சைப்படி சஞ்சரிக்கின்ற மயிலை போன்றவளே, புறப்பட்டு வருவாயாக. உறவினர்களான தோழிகளாகிய நாங்கள் அனைவரும் திரண்டு வந்து உன் வீட்டு முற்றத்தில் நின்று மேகம் போல் வடிவழகையும் ஈகையையும் உடைய எம்பெருமானது திருநாமத்தினை பாடவும் கண்ணனது சேர்க்கையாகிய செல்வத்தையுடைய நங்கையாகிய நீ அசையாமலும் பேசாமலும் உறங்குவது என்ன பயனை கருதியோ? ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे हेमन्तऋतौ धनुर्मासे एकादश्याम् अस्यां सुबदितौ गुरुवासर युक्तायां स्वातिनक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.